சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவில் நடப்பதை கண்ணை திறந்து பாருங்கள், அரபு நாடுகளுக்கு ஹவுதி தலைவர் கண்டனம். சுரங்கத்திற்குள் சிக்கிய இஸ்ரேல் படை பலி எண்ணிக்கை 339ஆக உயர்வு. நூலிலையில் தப்பிய இஸ்ரேல் கட்டாயம் பழி தீர்க்கப்படும் ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. ஹிஸ்புல்லா தளபதி படுகொலை இஸ்ரேல் புலனாய்வு பிரிவினரே பொறுப்பு, ஹசன் நசரல்லா சாடல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவில் கடந்த 320 நாட்களுக்கு மேலாக இஸ்ரேல் இராணுவத்தினரால் நடந்து வரும் கொடுமைகளை அரபு நாடுகளின் தலைவர்களும் உலக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் ஆளுமைகள் கண்ணை திறந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என ஏமன் ஹவுதி படைகளின் தலைவர் சையல் அப்துல் மாலிக் அல் ஹவுதி கேட்டுக்கொண்டுள்ளார். அரபு நாடுகள் அமெரிக்காவின் துணையுடன் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றன. இதனை எதிர்த்து அரபு நாடுகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் ஹவுதிகளின் தலைவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது உரையில் கூறியுள்ளதாவது, பலஸ்தீனிய மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அனைத்து உலகிலும் உள்ள முஸ்லிம்களின் மார்க்க கடமையாகும். உலகம் முழுவதிலும் உள்ள மார்க்க அறிஞர்கள், முக்தி பெற்ற அறிஞர்கள் தங்களின் கண்களை திறந்து பார்த்து பலஸ்தீன் பிரச்சினை குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அல் அக்ஷா மசூதியை காப்பது பலஸ்தீனியர்களது கடமை மட்டுமல்ல, அது அனைவரின் கடமை என்று தெரிந்தும் அமைதியாக இருப்பதன் மூலம் நீங்களும் ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு உடந்தையாக இருக்கின்றீர்கள். இஸ்ரேலுக்கு நிலக்கரிகளை ஏற்றுமதி செய்வதை கொலம்பியா அதிபர் தடுத்து நிறுத்தி தடை விதித்துள்ளார். ஆனால் நிறைய அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு தீவிரமாக தங்களது பொருட்களை ஏற்றுமதி செய்து வருகிறது. பலஸ்தீன ஆதரவாளர்களை கைது செய்வது, சித்திரவதை செய்வது, சிறையில் அடைப்பது, நாடு கடத்துவது போன்ற செயல்களை கூட சில அரபு நாடுகள் செய்து வருகின்றன. முஸ்லிம் நாடுகள் அல்லாத பிற நாடுகள் பலஸ்தீனத்தை ஆதரிக்கும் அளவிற்கு கூட சில அரபு முஸ்லிம் நாடுகள் ஆதரிக்கவில்லை என ஹவுதிகளின் தலைவர் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஜோர்டான் மற்றும் எகிப்து உள்ளிட்ட சன்னி பிரிவு அரபு முஸ்லிம் நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து வருவது உலக இஸ்லாமியர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அடுத்து கடந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 5 இஸ்ரேலிய படையினர் உயிரிழந்த நிலையில் 7 பேர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமையும் கடும் தாக்குதல்கள் பலவற்றை நடத்தியுள்ளதாக ஹமாஸின் அல் ஹசாம் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதில் டெய்ர் அல் பாலாவின் சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் படைகளை தந்திரமாக வரவழைத்து கண்ணிவடி தாக்குதல்களை அரங்கேற்றியுள்ளதாகவும் இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய வீரர்கள் இறந்தும் பலர் காயமடைந்தும் இருக்கலாம் எனவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காயமடைந்த மற்றும் கொல்லப்பட்ட வீரர்களை மீட்க டாங்கிகள் அவற்றை குறிவைத்தும் கண்ணிவடி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஹமாஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஹான் யூனிஸில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் இஸ்ரேல் படைப்பிரிவை சேர்ந்த ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே அல் ஹசாம் படை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் டெய்ர் அல் பாலாவின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேலின் மெர்காவா டாங்கிகளை குறிவைத்து அல் யாசின் 105 எறிகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே ரஃபாவில் பலஸ்தீன குழுக்களுடன் நடந்த சண்டையில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் பலர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமையை மரண தினம் என குறிப்பிட்டுள்ள ஊடகங்கள் விமானங்கள் மூலம் காயமடைந்தவர்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் தெற்கு காசாவை பிரிக்கும் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் ராணுவ தலைமையகத்தின் மீது ஹமாஸ் படைப்பிரிவு தாக்குதல் நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லாவின் இராணுவ தலைமையக தளபதியின் படுகொலைக்கு பழி தீர்ப்பதற்காக காத்திருந்த இமாம் ஹுசைனின் நினைவு நாளான ஞாயிற்றுக்கிழமையை அதற்காக தெரிவு செய்தது. இஸ்ரேல் மீது நாங்கள் மேற்கொண்ட தாக்குதல் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றியளிக்கவில்லை என்றால் மீண்டும் ஒரு முறை தாக்குதலை மேற்கொள்வோம் என ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதன்படி அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை போல மீண்டும் ஒரு தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு தயாராவதாக வெளியாகியுள்ள தகவல் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. தாக்குதலினால் ஏற்பட்டுள்ள சேதங்கள் பாதிப்புகள் குறித்து மதிப்பீடுகளை மேற்கொள்வோம். எதிர்பார்த்த சேதங்கள் பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றால் மீண்டும் ஒரு முறை தாக்குதலை மேற்கொள்வோம் என ஹசன் நஸ்ரல்லா தெரிவித்துள்ளார். நேற்று காலை லெபனானை மையமாக கொண்ட ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவியது. ஆனால் கிடைத்த உளவுத்துறை தகவல் மூலம் தாக்குதல் குறித்து முன்னறிந்த இஸ்ரேல் பெரும்பாலான ஏவுகணைகளை தடுத்துவிட்டது. ஆனால் இது வெறும் முதற்கட்ட தாக்குதல் தான். ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி இஸ்ரேலால் கொல்லப்பட்டதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனை சில மணி நேரங்களுக்கு முன்பு அறிந்த இஸ்ரேல் ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணியளவில் ஹிஸ்புல்லாவின் 1000க்கும் மேற்பட்ட ராக்கெட் லாஞ்சர்களை குறிவைத்து 100க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மூலம் திடீர் தாக்குதலை நடத்தியது. இதனையடுத்து சுதாகரித்துக் கொண்ட ஹிஸ்புல்லா உடனடியாக தனது பதிலடி தாக்குதலை மேற்கொண்டது. இதில் 320க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் ஆளில்லா விமானங்கள் மூலம் இஸ்ரேலில் 11 ராணுவ நிலைகளை குறிவைத்து தனது தாக்குதலை ஹிஸ்புல்லா நிகழ்த்தியுள்ளது. இதனால் இஸ்ரேலில் வடக்கு பகுதி கடும் சேதத்தை சந்தித்துள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் மத்திய பகுதியை ஹிஸ்புல்லா குறிவைத்துள்ளது. இதனை அடுத்து இஸ்ரேலில் அமைச்சரவையின் அவசர கூட்டம் பாதாள அறையில் நடைபெற்றது. இந்த தாக்குதல் மூலம் 48 மணி நேரம் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. டெல் அவிவ் நகரங்களில் பல்கலைக்கழக தேர்வுகள் பின்தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் முன்கூட்டியே ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் லாஞ்சர்களை தடுக்காமல் தெரியாவிட்டிருந்தால் ஹிஸ்புல்லாவின் 1000க்கும் மேற்பட்ட ராக்கெட் இஸ்ரேலை தொலைத்திருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இருந்திருக்காது. பேரழிவிலிருந்து நொடிப்பொழுதில் இஸ்ரேல் உயிர் தப்பியுள்ளது. அதே நேரத்தில் எவ்வளவு காலத்திற்கு நெருப்பாற்றில் நீந்துவது, அதாவது எப்போது ஈரான் தாக்கும், எப்போது ஹிஸ்புல்லா தாக்கும், எப்போது ஹவுதிகள் தாக்குவார்கள் என்ற பயத்தில் எவ்வளவு காலம்தான் இருப்பது என்ற கேள்வி இஸ்ரேலியர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்நிலையில் மத்திய கிழக்கு நிபுணர் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை போல மீண்டும் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் ஒரு தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு தயாராக கூடும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹிஸ்புல்லா அப்படி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துமானால் பதிலுக்கு இஸ்ரேல் லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது பெரிய அளவில் தாக்குதல் நடத்த அது தூண்டும் எனவும் ஜாஹோவ் தெரிவித்திருக்கிறார். பின்னர் நாம் பெரிய அளவிலான ஒரு போரை நோக்கி செல்லும் பாதையில் தான் செல்ல நேரிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதாவது மத்திய கிழக்கு பகுதியில் மிகப்பெரிய அளவில் போர் வெடிக்கலாம் என்கிறார் யாகோவ். இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா தளபதியின் படுகொலைக்கு இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரே பொறுப்பானவர்கள் என அந்த அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தாக்குதலை தொடர்ந்து தொலைக்காட்சி ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் மொசாட் மற்றும் யூனிட் 8200 ஆகிய இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினர்கள் காணப்படும் டெல் அவிவ் அருகே உள்ள கிளிலோட் தளம்தான் தமது தாக்குதலின் பிரதான நோக்கமாக இருந்ததாக தெரிவித்துள்ளார். அத்துடன் கிளிலோட் மீதான தாக்குதல் வெற்றியளிக்கவில்லை என்று இஸ்ரேலிய தரப்பினர் கூறிய போதிலும் தமது தாக்குதல் திட்டமிட்டபடி நிறைவேற்றப்பட்டதாக நஸ்ரல்லா உறுதிபட கூறியுள்ளதுடன் இதனால் ஏற்பட்ட சேதத்தின் உண்மையான அளவை இஸ்ரேல் மறைத்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் காசாவில் போர் நிறுத்தத்தினை கொண்டு வருவதே எங்களின் பிரதான நோக்கமாக காணப்பட்டது. எனவே பேச்சுவார்த்தைகளுக்கு கால அவகாசம் வழங்குவதற்காக தாக்குதல் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அமெரிக்கா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்தை தடுக்கும் நோக்கில் புதிய நிபந்தனைகளை விதித்திருக்கின்றனர் எனவும் விமர்சித்துள்ளார். ஆகையால் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றமின்மை மற்றும் நேர்மையற்ற தன்மையால் விரக்தி அடைந்த நஸ்ரல்லாவும் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுக்கு எதிரான தங்களது தாக்குதலை தாமதிக்காமல் விரைவுபடுத்தியது என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.